கருப்புசாமி, கருப்புசாமியை பற்றி கேட்குறீங்க. 18ஆம் படி கருப்புசாமி. நீங்கள் நான் பல முறை கருப்புசாமி அப்பா பற்றி நான் எல்லோரும் நான் சொல்லும் விஷயம்தான். இந்த ஆலயத்திலும் என் அப்பன் 18ஆம் படி கருப்பு நான் வைத்திருக்கேன். சிவத்தை நான் கும்பிட்டாலும் கருப்பை நான் தீவிரமாக கும்பிடுவேன். இது என்னை சார்ந்திருக்கிற எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயங்கள். நான் எங்கே போனாலும் என் சிவத்தை நாம் சொன்னாலும் என் சிவன் என் உள்ள இருக்கு. என் கருப்பனிடம் சொல்லாமல் நான் போனது கதையும் இல்லை. உண்மைதான், அது உண்மைதான். நீங்கள் கேட்ட வரைக்கும் நான் சொல்கிறேன். நான் தேடிய ஒரு அனுபவம். ஏன்னா கருப்பு சாமிக்கு நான் ஒரு புக்கை எழுதிக்கிட்டு இருக்கேன். நான் தேடி, நான் பார்த்த, நான் ரசித்த என் 18ஆம் படி கருப்பு சாமிக்கு, என் அப்பனுக்கு நான் ஒரு புத்தகமே எழுதிக்கிட்டு இருக்கேன். அது உண்மைதான். பல பேர் பல விதமாக கருப்பை கும்பிட்றாங்க. அது அவங்கவுங்க வழிபாடு. என்னிடம் கேட்ட வரைக்கும் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். நான் தேடிய பயணங்கள், நான் சிவத்தை கும்பிடுறவன், சிவமே உயிராக நினைத்தவன் நான். ஆனால் நான் விவிப்பாக ஒரு விஷயத்தை நான் பார்த்தேன். அது ஒரு தெய்வத்தின் மட்டும்தான், அதான் கருப்பனிடம். என்னன்னா, எல்லோரும் நடைய திறந்து சாமி கும்பிடணும். எந்த ஆலயத்துக்கும் நடை திறப்பான், சாமி கும்பிடுவோம், வந்துடுவோம். ஆனால் நடையே திறக்காம ஒரு சாதாரண ஒரு அருவா, ஒரு 3 அடி வைத்துக்குமே ஒரு அருவா உள்ளுக்கு. ஆனால் தினந்தோறும் அலை அலை போல் மக்கள்கள் வந்து வழிபட்டு அந்த நடை திறக்காமே உள்ளே இருந்து நம் குறை முடிக்கிறானோ அவன் என்ன காவல் தெய்வமா? இதுதான் முதல் எனது கேள்வி. எனது கேள்வி இதுதான். அவன் என்ன காவல் தெய்வமா? கிடையாது. நடை திறந்து சாமி கும்பிட்டு சில சாமி வரம் கொடுக்கணும்னு நம்ம சொல்றோம். ஆனால் நடைக்குள் இருந்து வாரமாக அள்ளி வீசுறான். அவன் போல ஒரு கருணை தெய்வம் இருக்கா? கிடையாது. இன்னைக்கு கருப்பை பல பேர் பல விதமா சாமி கும்பிடுறாங்க. சந்தனம் பூசி ஆடுவான், வால் பிடித்து நிற்பான், வினைகள் அறுப்பான். என் கருப்பு, நம் நிழலை கருப்பு தான். நம் அழைத்து குரலுக்கு நிற்கும் ஒரே தெய்வம் என் அந்த கருப்பண்ண சாமி மட்டும்தான். கருப்பை மிஞ்சன தெய்வம் எதுவும் கிடையாது. என்னிடம் கேட்டா கருப்பு சாமி என்பது ரெண்டு விஷயமா சொல்லப்படுது. ராமன் பிள்ளையாக சொல்லப்படுது, கிருஷ்ணபுத்திரனாக சொல்லப்படுது. சிவன் மயானத்தில் ஆடி அக்னியாக எரிந்து உருவாகணும், அப்படி ஒரு கதையை சொல்லப்படுது. யுகத்தில் சொல்லப்பட விஷயங்கள்.
அக்னி போல எரிவான். அதான் கருப்பு. கருப்பு முன்ன நேராக நின்று சாமி கும்பிடக்கூடாது. காரணம், நம்ம மார்பு அவனை தூக்கி நிற்கக்கூடாது. கருப்பன் முன்னே அதான். பணிந்தால் அவன் போல் வரம் கொடுக்கும் ஒரு சாமி கிடையாது. இது சத்தியம், இதான் உண்மை, சத்தியமான விஷயம் இதுதான். கருப்பனுக்கு மூணே மூணு வாக்கியம்தான். எப்படின்னா, நான் நடந்து போனா என்னை பார்த்து ஒதுங்கினால் நான் நின்று பார்த்து விட்டு போயிடுவேன். நான் நடந்து போகும்போது என்னை பார்த்து நீ எதிர்த்தால் உன் கருவை அறுத்துருவேன். நான் நடந்து போகும்போது என்னை பார்த்து ஒதுங்கி பணிந்தால் உனக்கு வரம் கொடுப்பேன். இதான் கருப்பனின் மூணே மூணு வேதங்கள். என்னோட ஒரே கருத்து தான், கருப்பு எங்க வீட்டிருக்கோ அங்க போய் எவனும் பிரச்சனை பண்ணாத. கழுகு போல் கருப்பு சாமி கழுகு போல் எதுக்குமே அஞ்ச மாட்டான். மாயம் மந்திரம் என்பது என் கருப்பன் முன்ன நிற்காது. அவன் மூச்சு காத்துக்கே மாயம் மந்திரமே பறந்து போகும். காலியே பின்வாங்குவா. அவன் அவ்வளோ உக்கிரமானவன். சந்தனம் பூசி ஆடுவான், சந்தனம் பூசி ஆடுவான். வால் குளிக்கும் என் கருப்பன், அவன் போல் ஒரு இறைவன் கிடையாதுன்னு நான் சொல்றேன். நீ அழைத்து சரணம் அடைந்த அவன் போல் ஒருவன் உன்னை காக்கும் தெய்வம் கிடையாது. சில பேர் சொல்லுவாங்க திருட்டுக்கும் துணை போவான். அது விஷயம் புரிஞ்சுக்கணும். நீ திருடும் திருட்டில் நியாயம் இருந்தா துணை வருவான். நீ செய்யும் தப்பில் நியாயம் இருக்கணும். நியாயம் இருந்தா உனக்கு துணை வருவான். உனக்கு கருப்பை கும்பிட்றனா இங்க வெள்ளையா இருக்கும், இங்க வெள்ளையா இருந்தா கருப்பு இருப்பார். இதான் உண்மை. கருப்பு இருப்பார். இப்ப பல தெய்வ காவல் தெய்வமா கும்பிடுறாங்க. ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, ஒரு காலத்துல வந்து ஆலயம் கட்டும் போது கருப்பு சாமிக்கு வாள் வச்சு பூஜை செய்வாங்க. காரணம், கருப்பு இருக்கும் இடத்துல பொய் புரட்டு திருட்டு நடக்காதுன்னு வேதம். அப்ப கருப்புக்கு வந்து பூஜை பண்ணுவாங்க. அப்ப அது பிற்காலத்துல வந்து கருப்புக்கு ஒரு இடம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப காவல் தெய்வமா போயிட்டு அவன் காவல் தெய்வமே கிடையாதுப்பா. அவன் காவல் தெய்வமே கிடையாது. என்னை கேட்டா அவன் காவல் மறு சிவனப்பா. அவன் இந்த கலியுகத்தாலும் சிவன், அந்த தர்மத்தை காக்கும் ஆனந்த சித்தனா இருக்கும் சாஸ்தாக்கே துணையா நிற்பவன். அப்படின்னா சிவன், சாஸ்தா என்பவன் சிவன், அதான் ஐயப்பன். அவனுக்கே துணையா நிற்க கரும் வேட்டி கட்டுறவன். இது வந்து ஐயப்ப பூஜையில இருக்கிறவங்க தெரியும், நான் சொல்ல தேவையில்ல. காரணம், எல்லாம் நினைக்கிறாங்க கருப்பு சாமி வந்து கருப்பா இருப்பாரு. உண்மை சொன்னா கருப்பா இருக்க முடியாதுப்பா. அவர் சந்தனம் பூசியிருப்பார். ஒண்ணு. ரெண்டாவது, ஒரு கருமை வண்ணமா இருப்பார், கருமை நீல வண்ணமா இருப்பார், அதோட ஒரு சாம்பல் நிறத்துல இருப்பார். இதுதான் அவரோட நிறம். அர்த்தம் என்னன்னா, சாம்பல் நிறம் வந்து சிவன் நிறம், சிவன் நிறம். கருமை நீலம் அப்படின்னு சொல்றது மகாவிஷ்ணுவோட இது. சந்தனம் பூசுது அர்த்தம் என்ன தெரியுங்களா? சந்தனம் மணக்கும் அப்படின்னா வாழ்க்கையில், நம்ம வாழ்க்கையில் சந்தனம் போல் நம் வாழ்க்கை மணக்கும் என்று அர்த்தம். அவன் உசனத்தை குறைக்க அவன் சந்தனம் பூசி ஆகணும். இதான் உண்மை. தப்பு செஞ்சிட்டுமா தாம் பிள்ளையா இருந்தாலும் கா வாங்கிடுவான். அதான் கருப்பு சாமி. இந்த உண்மை புரிஞ்சுக்குங்க. அவனுக்கு பெண்ணு ஆணும் தெரியாது, அவனுக்கு அதெல்லாம் தெரியாதுப்பா. நீ ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, நீ எவனா இருந்தாலும் சரி, அவனை எதிர்த்தவன் எதிர்த்தவன் மட்டுமே. கருப்பனை மிஞ்சி எதுவும் நிக்காதுப்பா, சரிங்களா? கருப்பை கும்பிடுற நீங்க யாரா கருப்பை கும்பிட்டீங்கன்னா கருப்பு விலகிருச்சா திருப்பி வராது. அவன் விடாது பிடிக்காரன். உண்மை சொன்னா விடாது பிடிக்காரன். ஒரு தடவை விலகிட்டான்னு திருப்பி வர மாட்டான். இப்பெல்லாம் கருப்பை கும்பிட்டுக்கிட்டு சில பேர் வந்துட்டு, நான் என் வாழ்க்கை பயணத்தையும் நான் பார்த்துருக்கேன், ரொம்ப வீராப்பா பேசுவாங்க. அவன் முன்னெல்லாம் பேச முடியாதுப்பா. மற்ற சாமியாச்சும் நீ போய் கேட்டனா வரம் கொடுத்துரும், மன்னிச்சிரும். அவன் அடிச்சுதான் மன்னிப்பே கொடுப்பான். இதான் கருப்பு சாமி. கருவை அறுத்துருவான். நீ என்ன சாமியை நீ கும்பிட்டாலும், என்ன சாமியை நீ கும்பிட்டா கூட கருவை அறுத்துருவான். அதான் கருப்பு. கருப்பு சாமி என்பது ஒரு மாபெரும் ஒரு வித்தியாசமான இறைவன். நீங்க பார்த்தீங்கன்னா வழிபாடே வித்தியாசமா இருக்கும். இப்ப நம்ம உதாரணம் சொன்னோம்னா முனீஸ்வரர், மதுரை வீர ஐயா அப்பா, வால்முனீஸ்வரர் அப்பா, ஜடாமுனீஸ்வரர், இந்த மாதிரி நிறைய தெய்வங்கள், சுடலை மாடன் சாமி, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வழிபாடு ஒரே ரகமாக தான் போகும். ஆனா கருப்பு சாமியை அப்பாவுக்கு மட்டும் வழிபாடு மாறிக்கிட்டே போகும். நீங்க பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம். சில பேர் கருப்புனா சாராயம் குடிக்கிற சாமி. எவன் ஏன் சொன்னா சாராயம் குடிக்கணும்? சாராயம் என்பது நம்ம உருவாக்கணும். கருப்பு சாராயம் குடிக்காதுப்பா, சாராயம் குடிக்காது, சரிங்களா? சாராயம் போட்டு நிதானமா இல்லாதவனே நிதானமாக்கக்கூடிய தெய்வம் ஒரே தெய்வம் அவன் மட்டும்தான். அவன் பார்வையிலேயே அங்க தெளிஞ்சிரும், மயக்கமே தெளிஞ்சிரும். அதான் கருப்பு. கருப்பன் நிற்கும் இடத்தில் அங்க எதுவும் நடக்காதுப்பா. இந்த உண்மை வந்து புரியாது யாருக்கும். இதான் உண்மை. கருப்பு அதிகம் பேச மாட்டாங்க. கருப்பு 18ஆம் படி கருப்பு பெரியவர், அவர் கீழப்பட்டு 18 பேர் இருப்பாங்க. அவரோட அவதாரங்கள் 18 பேர் இருப்பாங்க. அதெல்லாம் சங்கிலி கருப்பு ஒருத்தர், 18 பேர் இருப்பாங்க. சின்ன கருப்பு பெரிய கருப்புன்னு சொல்ற 18 பேர் இருப்பாங்க. இந்த மாதிரி கருப்பை பற்றி பேசினா ஒரு துடிப்பா இருக்கும். அவனை நான் வர்ணிச்சிருக்கேன்.
அவன் தான் சொல்லியா, அவன் போல் ஒருவன் கிடையாது. கோபக்காரன் தான், அந்த கோபத்திலேயே ஒரு அன்பு இருக்கும். நான் அதெல்லாம் உணர்ந்திருக்கேன், நான் பார்த்துருக்கேன், நான் தேடிக்கிட்டு இருக்கேன். ஒன்றும் அவனை தேடுறேன், நான் அவன் அற்புதத்தை ஒன்றும் நான் தேடுறேன். இப்படியும் ஒரு தெய்வமா காற்று போல் நிற்பான், இப்படியும் ஒரு சாமியா கிடையாதுப்பா. இந்த தெய்வம் இந்த கலியுகத்தை ஆளும் தெய்வம், அவன் தான் கலியுகத்தை ஆளும். இந்த உண்மைகளை வந்து சில பேருக்கு இதெல்லாம் வந்து புரியல. புரியாத போது அந்த உண்மைகள் புரியல, அவனின் சக்தியை உணராத போது எப்படி அவனை வந்து நீங்க, அவன் எப்படி உங்களிடம் வந்து சேருவான்? எப்படிப்பா சேருவான்? சேர மாட்டான். இப்போ நீங்க என்ன கேட்குறீங்க? அவனை வர்ணிச்சு சொன்ன விஷயங்கள் நான் பல விஷயம் வர்ணிச்சிருக்கேன் அவனை. ஒரு உதாரணம் சொன்னோம்னா, வர்ணிச்சு நான் புத்தகத்தில் எழுதின ஒரு வாக்கியம், கருப்பா கருப்பா உள்ளமெல்லாம் கொடியா உள்ளமெல்லாம் மனமா நிற்கும் என் கருப்புசாமியே, அழகப்பா அழகப்பா சிந்தனைக்குள் இருப்பவன் நீயப்பா, அழகப்பா அழகப்பா நீ வாழ்பிடிக்கும் வேகமே அழகப்பா, சந்தனம் பூசி ஆடுபவனே எங்கள் சங்கடத்தை தீர்ப்பவன், உள்ளமெல்லாம் சொல்லாக சொல்லாக மாயமாக ஆக்கும் என் ஆண்டவன், வேண்டியதெல்லாம் கொடுப்பவனே வேண்டியதெல்லாம் நடத்தவன் நீ, நீ இன்றி பொருள் இல்லை பொருளின்றி நீ இல்லை அப்பன், சலங்கை கட்டி வரும் உன் ஓசையால் ஜவ்வாது மணக்க நடந்து வருவாயோ, அழைத்தோ நிழலு போல் நிற்கும் என் அப்பனை நிழலாக எனக்கு துணையா நிற்பாயோ, கருமேனி கொண்டவனை அதிலும் சந்தனம் பூசி ஆடுபவனை, கோபக்கார சாமியே சடை முடிந்து சாய்ந்த கொண்டைக்காரனே, அழகப்பா அழகப்பா உன் நடையே அழகப்பா, அழகப்பா அழகப்பா நீ சிரித்தால் அழகப்பா, ஆனால் சிரிக்க மாட்டாயோ, உன் புன்னகையை பார்க்க நாங்கள் அவளோடு நிற்கிறோம் அப்பா, ஆனால் கோபத்திலையும் அன்பை காட்டும் என் ஐயனே, உன்னை சரணமடைந்தால் உன்னை போல் ஒருவன் இல்லையோ, உன்னை நினைத்தால் என் குலத்தையே காப்பாயோ, அழகப்பா அழகப்பா உன் திருவடியே நான் பற்றி பணிகிறோம் என் 18ஆம் படி கருப்பனே. இதுபடி நிறைய விஷயங்கள் நான் புத்தகத்தில் எழுதிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். நான் சொல்லி நான் தேடி போய்கிட்டு இருக்கேன், இன்னும் தேடுறேன். அவனை தேடி முடிக்க முடியாது. ஏதோ நான் உயிரோடு இருக்கும் வரைக்கும் அவனை தேடி நான் எழுதணும்னு பார்க்குறேன். எப்படி என் அப்பன் கைலாசநாதனை நான் தேடி எழுதிக்கிட்டு இருக்கணும், அதே போல் என் 18ஆம் படி கருப்பனின் வேதத்தையும் நான் தேடி எழுதிக்கிட்டு இருக்கேன். என்னால் முடிந்தது நீங்கள் கேட்ட வரைக்கும் சில விஷயம் நான் சொன்னது. நம சிவாய சிவாய.